விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணிற் பணிவில் கனிந்து விநாயகனே வினை தீர்ப்பவனே. விநாயகனே வினை தீர்ப்பவனே. வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. குணாநிதியே குருவே சரணம். ஆ.
வணக்கம் நண்பர்களே. இன்று ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரையின் குடியிருப்பு வளாகங்களில் ராஜாவாக இருக்கும் காளவாசல் எழில்மிகு லட்சுமி சுந்தர குடியிருப்பு வளாகத்தில் லட்சுமி சுந்தர விநாயகருக்கு அதிகாலையில் சிறப்புமிகு ஆராதனைகள் நடைபெற்றது. மாலையில் சிறு குழந்தைகளின் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெற்று அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி வழங்கி விழா இனிமையாக நிறைவுற்றது. விழா ஏற்பாடுகளை தலைவர் ரவிசங்கர் மற்றும் திரு அருள்தாஸ் காந்தையா, திரு பிரசன்னகுமார் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். வாங்க நிகழ்ச்சியை பார்க்க போகலாமா? வாங்க.
Lamp. Madam, audience, please give a good round of applause. Thank you, ma'am. Now I would like to call Missus Indu Muralidharan to lit the third wick of the lamp. Thank you, ma'am. Now I would like to call Hem, Missus Hema Malati Mohan Raj to lit the fourth wick of the lamp.
Thank you, ma'am. Last but not the least, I would like to call Missus Lalita Raju to lit the last wick of the lamp. Thank you, ma'am. Now I would request the President, sir, to give a small welcome note.
நண்பர்களே, இந்த இனிய மாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் எல்எஸ்சிடபிள்யூஏ சார்பாக, நமது நலச்சங்கத்தின் சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தங்கத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். தங்கம் அப்படின்னா அந்த தங்கத்தை வந்து நம்ம டிஸ்டிங்விஷ் பண்ணுறதுக்கு எதுவும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதுவும் பண்ணணுமா? தேவை இருக்கா? தங்கம் அப்படின்னாலே தெரியும் இல்லையா? தெரியுமா தெரியாதா? அதே மாதிரி வைரம், அந்த வைரத்தையும் நம்ம வந்து அப்படி உரசி பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. வைரத்தை அதோடைய வெளிச்சத்துல பார்த்தாலே தெரியும். நல்லா வைரத்துடைய பளபளப்பு, அதனுடைய பிரதிபலிப்பு எல்லாமே நல்லா தெரியும். இது ரெண்டையும் கூடி தங்கத்தில் பதித்த வைரம் போல் அமர்ந்திருக்கும் எங்களது அருள்தாஸ் கந்தையா சார் அவர்களை நமது எல்எஸ்சிடபிள்யூ சார்பாக மிகுந்த மனமகிழ்வோடு வரவேற்கிறேன். ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு தங்கச்சி வந்து எங்ககிட்ட வந்த பொழுது ஒரு சின்ன லெவல்ல பண்ணிடுவோம், குழந்தைங்க எல்லாம் ஆசைப்படுறாங்க, பரதநாட்டியம் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்ற மாதிரி. நான் வந்து என்ன சொன்னேன், இதையே நம்ம ரெசிடென்ஸ் மீட்டாகவே வச்சுக்கலாமே, நல்லா இருக்குமே, எல்லாரும் வந்து சேர்ந்து இருக்கிறது ஒரு மிகுந்த மனமகிழ்ச்சியை எங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே எங்களுடைய சங்கத்தில் பேசினோம். பேசும்பொழுது பிரசன்னகுமார் சார் வந்து என்ன பண்ணாங்க, பிரசன்னகுமார் சாரை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், எனது இனிய நண்பர் சார். ஒரு நிமிஷம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் சார், எல்லாருமே வரட்டுமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த வாய்ப்பில் பயன்படுத்திக் கொள்கிறேன். இது போக இந்த அருமையான குழந்தைகள் இவங்க எல்லாருமே நடந்து வரும்பொழுதே ஆஹா அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. நீங்க எல்லாருமே கொஞ்சம் லேட்டா வந்தீங்க, நாங்க இங்க இருந்து எல்லாத்தையுமே ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். மிக அழகாக அருமையாக நடந்து வந்த அந்த குழந்தைகளை நமது நலச்சங்கத்தின் சார்பாக வாழ்த்துகிறேன். ரொம்ப நேரம் நான் எடுத்துக்கல, அவ்வளோதான். அ- அருமையான அந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு அன்போடு அழைக்கிறேன். Thank you.
Prarthana, Chetana, Sanvika and Aarthi. Do well, சிரிச்சுட்டு ஆடுங்க. My children need this.
ஆ இருக்கட்டும், பரவாயில்ல. இங்கேருந்து பார்த்துட்டு பிள்ளைங்களை பார்க்கணும். சரி, கொஞ்சம் நகர்ந்துங்களேன், அந்த பின்னாடி ஏதோ வீடியோ எடுக்கிறாங்க.
ம் ஃபோட்டோஸ் எடுத்துருவா.
வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி. வித்யாரம்பம் கரிஷ்யாமி नमस्ते महामाये श्रीपीठे सुरपूजिते शङ्खचक्र गदा.
அருள் புரிவாயே மலையத்வஜ தேயே மதுரை வாழ்வாயே மீனாட்சி தாயே அருள் புரிவாயே மலையத்வஜ தேயே மது வானோர்கள் மகிழ்ந்திடும் வையகம் புகழ்ந்திடும், வானோர்கள் மகிழ்ந்திடும் வையகம் புகழ்ந்திடும் மாதனை மணந்தாயே வாமத்தில் இணைந்தாயே, மாதனை மணந்தாயே.
வரும் வரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே வேலவா. ஆ, ஆ, எனையாளும் ஆண்டவனே வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா, முருகா.
மீனாட்சி தாயே அருள் புரிவாயே, மலையத்வஜன் மதுரை வாழ்வாயே.
கிட்ட கிர கிட்ட.
महागणपति महागणपति मनसा स्मरामि महागणपति मनसा स्मरामि महागणपति मनसा स्मरामि महागणपति मनसा स्मरामि वसिष्ठवामदेवादिवन्दित महागणपति मनसा स्मरामि वसिष्ठ।
கலந்து கொண்டு தனது திறமைகளை காட்டிய சிறுமிகளை நான் வாழ்த்துகின்றேன். அந்த சிறுமிகளை ஒருங்கிணைத்து அவர்களை பயிற்றுவித்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை அவர்கள் தயாரிப்பதற்கு மிகுந்த சிரமத்தை மேற்கொண்ட அந்த ஆசிரியை திருமதி நிவேதிதா பி ஐயப்பன் அவர்களை உங்கள் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன்.
பரதநாட்டியம் ஒரு பழமையான ஒரு கலை. இந்தியாவிலே குறிப்பாக தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கலை இது. அதுவும் குறிப்பாக தஞ்சாவூரிலே ஆரம்பிக்கப்பட்டது என்பது நமது கலை பொக்கிஷங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. பரதநாட்டியம் என்பது இரண்டு சான்ஸ்கிரிட் வேர்டுகள் சேர்ந்து வந்ததுதான் பரதநாட்டியம். ஒன்று நாடியம், அதாவது நாட்டியம். அடுத்தது பரதம். பார் என்பது உணர்ச்சிகளை வெளியப்படுத்துவது, ரா என்பது ராகம், தா என்பது தாளம். இவைகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சது வந்ததுதான் பரதநாட்டியம் என்பது. இந்த பரதநாட்டியத்திற்கு பின்னணியிலே விஞ்ஞானம் இருக்கிறது என்பதை நான் நான் ப பயிற்று நான் இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது எனது காலேஜுக்கு பக்கத்திலே மியூசிக் காலேஜ் உண்டு. அங்கு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் அந்த நாட்டிய கலைஞர்கள் தனது திறமையை வெளிப்படுத்துவதற்காக அங்கு பயிற்சி நடந்து கொண்டிருக்கும். நான் அப்பொழுதெல்லாம் அங்கு வந்து உட்கார்ந்து அதை பார்ப்பது உண்டு. அதில் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த கலைக்கு விஞ்ஞானம் மிகவும் மிகவும் மிக முக்கியம். அவர்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்களுடைய உடை பளிச்சென்று எடுக்கின்ற உடை, ஆபரணங்கள் பளிச்சென்று பார்க்கின்ற ஆபரணங்கள். அன்று இதற்கு பின்னாலே இரண்டு பாடல்கள் பாடுகின்ற வாத்தியார்கள் இருப்பார்கள். ஒன்று நேரடியாக பாடுகின்ற பா வாத்தியார், அடுத்தது அந்த நாட்டுவங்கம் என்று சொல்லக்கூடிய தாளத்தை அவர்கள் ஏற்படுத்துகின்ற நாட்டுவங்கம் என்ற அந்த ஆசிரியர்கள் இரண்டு பேர் உண்டு. இது ஆண்களும் ஆடுகிறார்கள், பெண்களும் ஆடுகின்றார்கள். இதற்கு பின்னாலே நாலைந்து வாத்திய கருவிகள் உண்டு. அது வீணையாக இருக்கலாம், மிருதங்கமாக இருக்கலாம், வயலினாக இருக்கலாம், புல்லாங்குழலாக இருக்கின்றன. இந்த அடிப்படை இந்த வாத்திய கருவிகளிலே மிக சிறந்த வித்வான்களை உருவாக்கியது தமிழகம். எப்படியோ உலகளாவிய சிறந்த வித்வான்களை இந்த நாட்டிய கலையின் மூலமாக உலகத்திற்கு எடுத்து காட்டியது இந்த தமிழகம். இப்பொழுது கூட இந்த வித்வான்களாகிய இவர்களை நாம் கௌரவித்து வருகின்றோம். இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கலையை நாம் இப்பொழுது சிறிது சிறிதாக மறந்து கொண்டு வருகின்றோம். பழமையான தமிழுடைய பண்பாட்டையே நாங்கள் மறந்து கொண்டு வருகிறோம். ஆகவே நம்மளது கடமை என்பது அடுத்த தலைமுறைக்கு இந்த பண்பாடுகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு இந்த ஜெனரேஷன் நம்ம என்ன பண்ண வேண்டும் என்பதை இந்த சிறுவர்கள் மூலமாக நாம் கற்றுக்கொண்டோம். இந்த சிறுவர்கள் ஆடிய இந்த நாட்டியம் பெரியோர்களாகி நம்மால் ஆட முடியாது. இதற்கு பல வகை பயிற்சிகள் தேவை. அவர்களுடைய அந்த பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்வார்களே, அடுத்த நாட்டியம் அடுத்த சைகைகள் என்ன செய்ய வேண்டும் என்று பிரெயின் ஏற்கனவே அவர்களுக்கு கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட பயிற்சிகள் மூலமாக ஒரு சிறந்த ஒரு நாட்டியத்தை நாம் பார்க்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அநேகர் நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நாம் கூட்டுகின்றோம். நம்முடைய தேவைகள் என்ன என்பதை ஓரிரு வார்த்தைகள் மூலமாக நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த குடியிருப்பு ஒரு அருமையான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு குடியிருப்பு என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இதற்கு பின்னணியிலே ஒரு குழு இருந்து நிர்வாக குழு முயற்சி செய்து வருகின்றார்கள். உங்களோட ஒத்துழைப்போடு இந்த ஒரு குடியிருப்பு ஒரு அமைதி பூங்காவாக இன்று நிலை நிற்கின்றது. நமக்கு ஒரு குடியிருப்பிலே நன்றாக வாழ வேண்டுமென்றால் அடிப்படை தேவைகள் மிக முக்கியம். நான்கு அடிப்படை தேவைகள்: தண்ணீர், மின்சாரம், சுற்றுச்சூழல் நன்றாக இருக்க வேண்டும், அடுத்தது பாதுகாப்பு, சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லுவோமே. இந்த நான்கும் ஒருங்கிணைந்து இந்த வளாகத்திலே இருப்பதன் காரணமாக நாம் இங்கு அமைதியாக பாதுகாப்பாக இருந்து வருகிறோம். ஆனாலும் சில காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தண்ணீரை நாம் சொல்ல வேண்டுமென்றால், ஆண்டவனுடைய அருளாலே இந்த வளாகத்திலே தண்ணீர் தட்டுப்பாடு இதுவரைக்கும் இல்லை. ஏனென்றால் இந்த போர்வெல், ஒரே ஒரு போர்வெல் ஆரம்பிக்கப்பட்டு இந்த நூற்றி அறுபத்தி நாலு வீடுகளையும் அந்த தண்ணீரை வைத்து தான் கட்டினார்கள். இப்பொழுதும் அந்த தண்ணீர் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் அதை பயன்படுத்துவதிலே சிலது சிக்கனம் நமக்கு தேவை. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு நூறு லிட்டருக்கு மேல் உபயோகப்படுத்தக்கூடாது என்று கூறுகின்றார்கள். இந்தியாவிலே பிஐஎஸ் என்று சொல்லுகின்ற பீரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அவர்கள் கூறுகிறது one thirty five litres per day per person உபயோகிக்க வேண்டும் என்று. ஆனால் கணக்குப்படி நமது வளாகத்திலே இருநூறு லிட்டர் நாம் கையாண்டு வருகிறோம். இருநூறு லிட்டர் வந்து மிக மிக அதிகம். அதை குறைக்க வேண்டும் என்றால் நீங்கள் வீணாக்குவதை மட்டும் குறைத்தாலே போதும். எங்கே வீணாக்குகிறோம் என்றால், இந்த வாஷ் பேஷன் இருக்குல்ல, அதில் அந்த ப்ரெஷரோடு வர நம்முடைய சிஸ்டமே என்னென்னா வாட்டர் டேங்கிலிருந்து வர்ற வாட்டர் கிடையாது, இது அண்டர் ப்ரெஷர்லேயே இருக்கும். Three point five K G to four K G ப்ரெஷரில் வாட்டர் எப்பொழுதுமே அந்த ப்ரெஷர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வாஷ் பேஷன் வால்வை கல திறந்தாலே ரொம்ப வேகமாக தண்ணீர் வரும். அதை நீங்கள் கட்டுப்படுத்துவதற்கு கீழ் உள்ள வால்வை அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு திறந்த ஒரு குறிக்கப்பட்ட ப்ரெஷரில் வரும்படிகிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள், அவர்கள் நேரத்தை எவ்வாறு செலவழிக்கிறார்கள் என்பதை நாம் நேரடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது சமூகத்திலே பல சீரழிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சீரழிவுகள் மூலமாக நமது சிறுவர்கள், நமது பிள்ளைகள் பாழடிக்கப்படக்கூடாது. அதன் காரணமாக பெற்றோர்களுடைய கடமை மிக முக்கியம். சிறுவர்கள் எங்கு செல்கின்றார்கள், யாரோடு பழகுகிறார்கள், நேரத்தை எவ்வாறு செலவழிக்கிறார்கள் என்பதை கண்காணிப்பது மிக முக்கியம். இப்படிப்பட்ட நேரத்தை செலவழிப்பதற்கு இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகளை நாம் நடத்த வேண்டும்.
பிள்ளைகள் படிப்பதை நிறுத்திவிட்டார்கள். புக்குகள் படிப்பது, இந்த reading habits and we lost. இப்பொழுது கையிலே இருப்பது மொபைல், டிவி. இந்த இரண்டுமே நமது நேரத்தை அவர்கள் முழு முழுவதுமாக அதிலே நேரத்தை கடத்தி விடுகின்றார்கள். இந்த மொபைலை சிறு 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 பிள்ளைகள் ரெண்டு வயது மூணு வயதிலேயே நம்ம அதை பழக்கி விட்டு விட்டோம். குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்ட வேண்டும் என்றால் முதலிலே அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும்? மொபைலை கொடுத்து விட வேண்டும். பெற்றோர்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கின்றது. இது சிறு வயதிலே நன்றாக இருக்கும், நமக்கும் நன்றாகத்தான் இருக்கும். நாளடைவிலே அவர்களுடைய மனோநிலை பாதிக்கப்படுகிறது என்று டாக்டர்கள் கூறுகின்றார்கள். அவர்களுடைய மனோநிலை மிகவும் பாதிக்கப்படும் பின்னாலே. ஆகவேதான் இந்த மொபைல் கல்ச்சரை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். சிறுவர்கள் நேரங்களை நல்ல முறையிலே அவர்கள் நேரத்தை கழிக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட கலை நிகழ்ச்சிகளை நாம் அடிக்கடி நடத்த வேண்டும். அவர்கள் விளையாட்டுகளிலே அவர்களை பங்கு கொள்ள விட வேண்டும். ஆகவே பெற்றோர்களாகிய உங்களுடைய கடமை அதிகம். அடுத்தது சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி என்று சொல்லுவோமே, பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் இந்த க இந்த குடியிருப்பிலே பாதுகாப்பும் செக்யூரிட்டி நமது பொறுப்பு. எல்பிஜி கேஸ் சிலிண்டர் பாதுகாப்பு ரக ரக முக்கியம். பல்வேறு குடியிருப்புகளிலே பல ஆக்சிடென்ட் நடந்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்னவென்றால் அந்த கேஸ் சிலிண்டர் வாங்கும் போதே அதை நாம் சரியாக கவனித்து வாங்க வேண்டும். யாரும் கவனிப்பதில்லை. கேஸ் சிலிண்டர் வந்தவுடனே ரொம்ப மகிழ்ச்சி, காசை கொடுத்து கேஸ் சிலிண்டரை வாங்கி விடுகிறோம். அந்த கேஸ் சிலிண்டர் மூன்று அந்த ஸ்ட்ரிப் இருக்கும், அதுக்குள்ளே எழுதியிருப்பார்கள் ஏபிசிடின்ட்டு A twenty four, A twenty, B twenty six என்று ஒரு வார்த்தை இருக்கும். அதை நீங்கள் கவனமாக கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏபிசிடி என்றால் அது ஒரு குவார்ட்டர். ஏ என்றால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். பி என்றால் ஏப்ரல், மே, ஜூன். இப்படி ஒவ்வொரு வார்த்தையும் ஏபிசிடி வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் மூன்று மாதங்கள் இருக்கின்றன. அடுத்தது வருஷத்தை எழுதுகிறார்கள். இப்பொழுது for example B twenty five அப்படி என்றால் இந்த சிலிண்டருக்கு லைஃப் வந்து ரெண்டாவது குவார்ட்டர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு வரை, இருபத்தைந்து வருடம் வரைக்கும் இதற்குடைய லைஃப் இருக்கிறது. இப்போ நான் ஒரு சிலிண்டர் வாங்கும் என்றால் ஏ இருபத்தி நாலு என்றால் அதை நான் வாங்கக்கூடாது. ஏ இருபத்தி நாலு என்றால் ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் இருபத்தி நாலாவது வருஷத்திற்குள்ளே அது லைஃப் முடிந்து விட்டது. ஆகவே இதை கவனமாக கொள்ளுங்க. ஏனால் அநேக ஆக்சிடென்ட்ஸ்கள் இதன் மூலமாக, பழைய சிலிண்டர்களை நாங்கள் வாங்குவதன் மூலமாக இப்படிப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்கிறது என்று பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய வீட்டிலே பாதுகாப்பை நீங்கள் தான் அதை கட்டுப்படுத்த வேண்டும். எலக்ட்ரிசிட்டியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் வீட்டுக்கு நீங்கள் ஒரு மாதம் வெளியே போக வேண்டும்னால் எல்லா எலக்ட்ரிக்கல் சுவிட்சை எல்லாம் ஆஃப்.
गणेशचरणं परमपावनं सत्यसायिनं गजाननम्।
सत्यसायिनं गणेशचरणं परमपावनं सत्यसायिनं गजाननम्।
சரணம் பரமபாவனம் சத்யசாயினம் கஜானனம். சசாயினம் கஜானனம். ஸ்மரணம் பரமபாவனம் சத்யசாயினம் கஜானனம். ஸ்மரணம் பரமபாவனம் சத்யசாயினம் கஜானனம். ஸ்மரணம் பரமபாவனம் சத்யசாயினம் கஜானனம். குருசரணம் பரமபாவனம் சத்யசாயினம் கஜானனம்.
Uh, I would the parents to come on stage. Please, each parents, please come on to the stage. One, one, either the father or the mother, please.
குணாநிதியே குருவே சரணம், குறைகள் களைய இதுவே தருணம், குறைகள் களைய இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.